உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில விடயங்கள் செய்திகளாக கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த செய்திகளை தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். பட்டலந்த விவகாரம் தொடர்பாக ரணில் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது, அவரே தான் பிரதானமான சூத்திரதாரி, அவரை கைது செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களை அவர்களுடைய சாதனை அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களிடம் வந்து ஊடகங்கள் கொண்டு போய் சேர்க்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதே போல யாழ்ப்பாணம் பலாலி வீதி திறக்கப்பட்டமை வந்து தேர்தலுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கார். இது சம்பந்தமான விஷயங்களை வந்து நாங்கள் வெளியில பார்க்க போகிறோம், செய்திகளாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி யாழ்ப்பாண டூ யூடியூபர் அவருக்கு வந்து பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பிரதமர் கரணி அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் நிற்கிறாங்க. இந்த விஷயங்களை தான் நாங்கள் இந்த செய்தியில வந்து பார்க்க போகிறோம். இவைகளை நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். பூப்பெய்திய மாணவி ஒருத்தியை வந்து அவருடைய பரீட்சையில வந்து வெளியில விட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சமூக ஊடகங்கள்ல பெரிதாக பேசப்படுகிறது. இது சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இது எங்கே இடம்பெற்றிருக்குன்னு சொன்னா பொள்ளாச்சி அருகே உள்ள செங்குட்பாளையம் கிராமத்துல வந்து தனியார் பாடசாலையில பூப்பெய்திய மாணவி ஒருவரை வந்து வகுப்பறைக்கு வெளியே வச்சு பரீட்சை எழுத வைத்த சம்பவம் குறித்து பாடசாலை கல்வித்துறை அதிகாரிகள் நேரில் சென்று விசாரணைகள் நடத்தி இருக்கிறாங்க. இதனுடைய வீடியோ வந்து பின்னால் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்க சொன்னா கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே கிணத்தை கடவு அருகே செங்குட்பாளையத்தினுடைய தனியார் பாடசாலையா இருக்கிற மேற்கு மேட்ரிகுலேஷன் பாடசாலை இயங்கி வருகிறது. அங்கே வந்து அந்த வகுப்பை சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவி ஒருவர் வந்து கடந்த ஐந்தாம் திகதி பூப்பெய்தி இருக்கிறாரு. தற்பொழுது முழு ஆண்டு பரீட்சைகள் நடைபெறுவதால பரீட்சைகள் எழுவ எழுதுவதற்கு வகுப்பறைக்கு மாணவி வந்திருக்கிறாங்க. ஆனால் மாணவி வந்து வகுப்பறையில வந்து அனுமதிக்கவில்லை. பாடசாலை நிர்வாகம் வந்து சிறுமியை வந்து ஏழாம் திகதி அறிவியல் பரீட்சையும் ஒன்பதாம் திகதி சமூக அறிவியல் பரீட்சையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எழுத விடாமல் வகுப்பறை வாசலில் அமர வைத்து எழுத வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறித்த சம்பவத்தை அவருடைய தாயார் வந்து செல்போனில் வந்து பதிவு செய்து காட்சிகளை சமூக ஊடகங்கள்ல வெளியிட்டிருக்கிறார். இதனால வந்து இந்த வீடியோ வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பெண் குழந்தைகளுக்கு வந்து இயற்கையாக உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாமல் பாடசாலை நிர்வாகம் பாடசாலை சிறுமியை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெளியில வாசல் அமர வைத்து பரீட்சையை எழுத வைத்த தனியார் பாடசாலை நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அங்கே இருக்கின்ற மக்கள் போலீசாரிடம் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. இது குறித்து பொள்ளாச்சியினுடைய உதவி க காவல் க கண்காணிப்பாளர், அது மட்டுமல்லாமல் கல்வித்துறை அதிகாரிகள் எல்லாருமே வந்து விசாரணைகளை துரிதமாக மேற்கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நான் இது எதுக்காக நான் முதலாவது செய்தியாக தர்றேன்னு சொன்னால், எங்களிடமும் பெண் குழந்தைகள் இருக்கிறது, எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் பார்க்கணும், எங்களுடைய குழந்தைகளாக நினைத்து இந்த செய்தியை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த காலப்பகுதிகளில் வந்து பொது இடங்களில் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் நடத்துகின்ற விதங்கள், அதற்காகத்தான் வந்து நான் இதனை வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். யாழ்ப்பாணத்தினுடைய பலாலி வீதி திறக்கப்பட்டமை சம்பந்தமாக நாமல் ராஜபக்ச ஒரு கருத்தை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கார். எக்ஸ் தளம்ன்றது வந்து முதல்ல வந்து ட்விட்டர், இப்போ வந்து எக்ஸ் தளமாக வந்திருக்கிறது. குறித்த பதிவில் வந்து அவர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பலாலி வீதி என்பது வந்து துறக்கப்பட்டிருப்பது ஒரு உள்ளூராட்சி தேர்தலை அடிப்படையாக கொண்டு திறக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்று சொல்லியும், வடக்கு மக்களினுடைய உணர்ச்சிகளுடன் மோசமாக தேசிய அரசாங்கம் விளையாடுகிறத வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும், கடும் கட்டுப்பாடுகளுடன் யாழ்ப்பாணத்தின் பலாலி வீதியை அரசாங்க நடவடிக்கை எடுத்தது வந்து உண்மையில கவலைக்கு அளிக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு. பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக சாலை மூடப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு பாதுகாப்பு சரிபார்ப்பையும் பெறாமல் அரசாங்கம் அதை மீண்டும் திறந்துள்ளது அப்படின்றது வந்து திட்ட தெளிவாக தெரிவதாக அவருடைய எக்ஸ்தலத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலோட்டமான விடயங்களை செய்வதன் மூலம் மக்களை தவறான வழிகளை வழிக்கு நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாக்குகளை வெல்வதை மட்டுமே உறுதியாக வைத்துக்கொண்டு இப்படியான பாதுகாப்புகளை வந்து முதன்மைப்படுத்த வேண்டும் அப்படின்றதும் வந்து தான் அரசாங்கிடம் அரசாங்கத்திடம் வந்து கோரிக்கை வைப்பதாகவும் நாமல் ராஜபக்ச வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாண மக்களினுடைய வாழ்க்கையில வந்து விளையாட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு ராமல் நாமல் ராஜபக்ச. மஹிந்த அவர்களுடைய மனைவிக்கு எதிராக சிஐடியில வந்து முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. இது என்ன முறைப்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கம்பகா பகுதியில உள்ள ஒரு நிலத்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மனைவி கிரந்தி ராஜபக்ச சட்ட விரோதமாக பரிவர்த்தனை செய்தமை தொடர்பாக இந்த விசாரணை வந்து குல்ல குற்றப்புலனாய்வு துறையில வந்து முறைப்பாடு அளி அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிரந்தி ராஜபக்ச குறித்து நிலத்தை வேறொருவருக்கு விற்றுவிட்டு பின்னர் அது ஒரு பௌத்த மையத்திற்கு நன்கொடையாக வழங்கியதாக மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்தில் வந்து இந்த விஷயம் சம்பந்தமாக குறிப்பிட்டிருக்கிறார். பௌத்த விகாரைக்கு சொந்தமானதாக கூறப்படுகிற இந்த காணி காணி உரிமைகளை வந்து ஆய்வு செய்த பொழுது அந்த காணி கிராந்தி ராஜபக்சக்கு சொந்தமானது எனவும் அவர் அதனை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி கம்பகா மானந்த வத்தரையில உள்ள நா நகானந்த பௌத்த மையத்துக்கு வந்து மாற்றியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நிலையில வந்து இந்த காணி திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி தெகிவளை பகுதியை சேர்ந்த ஒருவருக்கு விற்கப்பட்டதாகவும் இதுல வந்து மோசடி இடம்பெற்றிருப்பதாகவும் இதனால் குறிப்பிட்ட கிரந்தி ராஜபக்ச அவர்கள் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. பட்டலந்த வதை முகாம் மட்டுமல்ல, நாட்டில் பல வதை முகாம்களின் பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட பொழுது அதற்கு பின்னால் ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஐக்கிய தேசிய கட்சி இருக்கவில்லையா என கடற்துறை அமைச்சர் ராமலிங்க சந்திரசேகர் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். பட்டலந்த வதை முதா முகாம் தொடர்பாக பாராளுமன்ற விவாதத்தின் போதே அவர் வந்து இப்படி குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து நேற்றைக்கு நடந்த விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஜூலை கலவரம் மற்றும் நாட்டின் இடம்பெற்ற பல்வேறு வன்முறை சம்பவங்களுடன் அந்த கால பகுதியில் இருந்த ரணில் விக்ரமசிங்க, அதே மாதிரி ஜே ஆர் ஜெயவர்தன, பிரேமதாசா போன்றவர்கள் இருக்கவில்லையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஆனால் இதே நேரம் இன்னும் ஒருவர் வந்து இதே விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஏழுமன்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இனத்து, அதாவது தமிழ் மக்களை ஒழித்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஊழல்களில் சம்பந்தப்பட்ட அவர்களையும் அதே மாதிரி இந்த பட்டலந்த விவகாரம் சம்பந்தமாக திரு ரணில் அவர்களையும் உங்களால் கைது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட விஷயங்களும் நேற்று பாராளுமன்றத்தில் வந்து விறுவிறுப்பாக இடம்பெற்றிருந்தது. நேற்று ஜனாதிபதி ஜனாதிபதியுடன் வந்து இடம்பெற்ற சந்திப்பில் வந்து ஒரு விஷயம் இடம்பெ இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் இது சம்பந்தமாக சொல்லியிருந்தார். அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து இடப்பட்டிருந்த கதிரையில வந்து பார்த்தீங்கன்னா வேறொரு தமிழ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அங்கு இருந்தார் அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து குறிப்பிட்ட கட்சியினுடைய தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்கு பதிலாக வேறொருவர் அங்கே வந்திருந்தார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. ஆனால் இங்கே இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்தவர்கள் இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட இன்னொரு பாராளுமன்றம் பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கின்ற பொழுது உடனடியாக என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்த பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாசா அவர்கள் அவர் தன்னுடைய கட்சி சார்பாக வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட விஷயமும், இதனால வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு வழங்கப்பட்ட கதிரை கதிரையில் அவர் உட்கார்ந்ததன் விளைவாக அவர் வந்து பின் அடுத்த கதிரையில் உட்கார்ந்திருந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை வந்து அந்த செயற்கூட்டத்துக்கு வந்து கூட்டி என்று வந்தது யாருமே கூட்டிக் கொண்டு வரவில்லை, அவர் அழையா விருந்தாளியாக வந்தார் அப்படின்னு சொல்லி அதை வரை வந்து பாதுகாத்து கொண்டார் சஜித் பிரேமதாசா அப்படி என்று சொல்லியும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கையினுடைய பிரதமர் கருணி அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்து விஜயத்தை செஞ்சிருக்கிறாரு. அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாணத்தில் வந்து பல்வேறுபட்ட பகுதிகளில் கூட்டங்களுக்கான கூட்டத்தொடர்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உள்ளூராட்சி தேர்தலை அடிப்படையாக கொண்டு அவருடைய விஜயம் இடம்பெற்றிருப்பதாக சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது. இந்த வகையில காரை நகர்ல வந்து கூட்டம் நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு சென்று அங்கே வணங்கியது மட்டுமில்லாமல் அங்கே வந்து கூட்டத்தொடர் இடம்பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நீர்வேலி பகுதியில் மாலையில் நீர்வேலி வாய்க்கத்தரவை பிள்ளையார் கோயிலில் வந்து கூட்டத்தொடர் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து குறிப்பிட்ட இலங்கை பிரதமருடைய யாழ் விஜயம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தேர்தலுக்கான விஜயமாக வந்து இது க கணிக்கப்படுறது. தேர்தலை நோக்கமாக கொண்டுதான் அவர் பயணிக்கிறார்கள். அல்லது வந்து என்பிபி அரசாங்கம் தேர்தலுக்காக உள்ளூராட்சி தேர்தலில் ஈடுபடுகின்ற வேட்பாளர்களுக்கு வந்து ஆதரவு திரட்டுகின்ற முகமாக இவ்வாறான கூட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதாக அங்கிருக்கின்ற அவதானிகள் சொல்கிறார்கள். அதே மாதிரி சமூக வலைத்தளங்களிலும் இது சம்பந்தமான விஷயங்கள் இப்படிதான் பகிரப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஆரம்ப கட்ட வேலைகளாக என்பிபி அரசாங்கம் கிழக்கு மாகாணம் எங்குமே செல்ல முடியவில்லை. ஆனால் யாழ்ப்பாணத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யாழ்ப்பாண பகுதியில் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக என்பிபி அரசாங்கம் அதற்கான ஆதரவை திரட்டுகின்ற வகையில வந்து இலங்கை நாட்டினுடைய அரசாங்க அரச அதிபராக இருக்கலாம், அனுர திசநாயக்கவாக இருக்கலாம், அல்லது வந்து கரணியாக இருக்கலாம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யாழ் மாவட்டமே அவர்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. இந்த எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலில் வந்து யாழ் மாவட்டத்தை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால குறிப்பிட்ட அரசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய அத்தனை பிரச்சாரங்களையும் யாழ்ப்பாணத்திலிருந்தே இப்பொழுது ஆரம்பித்திருப்பது அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபர்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கெல்பிங் யூடியூபர்ஸ் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வந்து இப்போ தொடர்ச்சியாக மூன்றாவது தடவை மல்லாகம் நீதிமன்றத்தில் வந்து கொண்டு வரப்பட்டிருந்தார். இன்றும் அவருக்கான பிணை இன்றும் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரோடு பயணித்த இன்னொரு நபருக்கு வந்து அவரை விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏனைய மூவரும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவர்கள் சிறையில் வந்து இருக்கிறார்கள். ஆனால் இன்று அவருக்கான விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு ஒரு சில ஊடகங்கள்ல, சமூக ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாகியிருந்தன. ஆனால் இன்றும் அந்த குறிப்பிட்ட யூடியூபர் சகோதரனுக்கு வந்து பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அவருக்கு விசாரணைகள் இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுறது. இது வந்து இதற்கான சரியான முடிவுகள் தெரியவில்லை என்று சொன்னால் வழக்கில் இருக்கிற விஷயங்கள் தெரியாது எங்களுக்கு எல்லாருக்குமே சமூக ஊடகங்களில் தெரிய தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பத்தார்களும் இது சம்பந்தமாக எந்த தகவல்களும் வெளியிடவில்லை. ஆனால் குறிப்பிட்ட யூடியூபர் இன்று விடுதலை செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி அநேகமாக புலம்பெயர் தேசத்திற்கின்ற அவர்களுடைய ஆதரவாளர்கள், ரசிகர்கள், பார்வையாளர்கள், அது மட்டுமில்லாமல் அவருடைய உறவினர்கள் எல்லாரும் எதிர்பார்த்த நேரம் அவர்களுக்கான அந்த விடுதலை இன்றும் மறுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் குறிப்பிட்ட யூடியூபரோடு இருக்கின்ற ஏனைய சகோதரர்கள் வந்து பார்த்தீங்களா மட்டக்களப்பை சேர்ந்த சகோதரர்கள், அவருடைய பெற்றோர்கள் மட்டக்களப்பிலிருந்து யாழ்ப்பாணம் போய் அவர்களும் தங்களுடைய பிள்ளைகள் இன்று விடுதலை செய்யப்படுவார்கள் சொல்லி பார்த்ததாகவும், ஆனால் அந்த விடுதலை இன்றும் மறுக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக குறிப்பிட்ட யூடியூபர்ஸ் வந்து எப்போ விடுதலை செய்யப்படுகிறார் அப்படின்னு பொறுமையாக தான் இருக்க வேண்டும். நிச்சயமாக விடுதலை செய்கின்ற பொழுது நானும் அது சம்பந்தமாக தகவல் கிடைக்கின்ற பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் அண்மையில வந்து பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான விளையாட்டுப் போட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா செஸ் போட்டியில வந்து அவர் தான் வந்து முதலாவது கோல்டு வின்னராக வந்து வந்திருந்தார். ஆனால் இது சம்பந்தமாக ஊடகங்களில் வந்து அவருடைய பெயர்கள் வரவில்லை. வேறொரு நபர் வந்து டாக்டர் archunaவினுடைய அந்த கேடயத்தை பெற்றுக்கொண்டார். ஆனால் டாக்டர் archuna போகவில்லை. இதற்கான காரணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் சொன்னது, இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்க தான் இந்த பரிசில்களை வழங்குவார். ஆனால் அவர் வராத பட்சத்தில் வந்து அதை வந்து பிரதமர் ஹரிணி வழங்கியிருந்தாங்க. தனக்கு அதில் வந்து சம்பந்தம் இல்லை, அல்ல தனக்கு அதில் வந்து விருப்பம் இல்லை போய் வாங்குவதற்கு, அதனால தனக்கு பதிலாக இன்னொருவர் வந்து அந்த பரிசில்களை பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக தான் அதனை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமாக ஊடகங்கள் அதனை பகிர்ந்திருந்தார். ஆனால் இந்த வேளையில ஊடகங்கள் எல்லாமே வந்து டாக்டர் archuna அவர்கள் இந்த செஸ் போட்டியில வந்து விளையாடி வென்றார் அப்படின்றத வந்து சொல்லவில்லை. ஆனால் இதுல இன்னொரு விஷயம், ஒரு தகவலை உங்களோடு சேர்த்துக் கொள்கிறேன். அதாவது இந்த செஸ் போட்டியில விளையாடி வின் பண்ப வின் பண்பவர்கள், அதாவது வந்து யார் வெற்றி வாகை சூடுகிறார்களோ அவர்களுடைய மூளையினுடைய வினைத்திறன் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. யாரோ தகவல் தெரிஞ்சவர்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செஸ் போட்டியில வந்து விளையாடுகின்ற ச எங்களுடைய இலங்கை இலங்கை இல்லை இந்தியாவில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வினை மூளையினுடைய வினைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அளவு அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட கட்டங்களோடு விளையாடுகின்றவர்கள் அந்த கட்டங்கள் வச்சு எப்படி விளையாடுகின்றவர்கள் அவர்களுடைய மூளை அவ்வளவுக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தார். இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வின் பண்ணியிருந்தார். இது சம்பந்தமாக இந்த வெற்றியை தலைவர் அவர்களுக்கு வந்து நான் சமர்ப்பணம் செய்வதாகவும் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக அவர் ஆதாரங்களை அவருடைய சமூக ஊடகங்கள்ல வந்து வெளியிட்டதுக்கு அப்புறமாகவும் எந்த ஒரு ஊடகங்களும் டாக்டர் archuna அவர்களை வந்து நாங்கள் அவர்தான் இதுல வந்து வென்றார் அந்த செஸ் விளையாட்டு போட்டியில அப்படின்னு சொல்லி நாங்கள் செய்தி வெளியிட்ட செய்திகள் தவறானவை, அந்த தவறை வந்து ஏற்றுக்கொள்ளவும் அல்லது அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்டதுமாகவும் எதுவுமே இல்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அந்த வெற்றி சான்றிதழ் அது மட்டுமில்லாமல் வெற்றி கேடயம் எல்லாமே வந்து அவருடைய சமூக ஊடகங்கள்ல பகிரப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக ஒரு சில ஊடகங்கள் அவர் மீது அவதூறு பரப்பி கொண்டிருந்தாலும் ஆனாலும் எங்களைப் போல சின்ன சின்ன சமூக வலைத்தளங்கள் டாக்டர் archunaவுக்காக ஆதரவு கொடுப்பவர்கள் வந்து அவற்றை நாங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் டாக்டர் archunaவுக்கு வந்து இந்த வழியில வாழ்த்துக்கள் கூறுவது மட்டும் இல்லாமல் டாக்டர் archuna அதில் வென்றார் அப்படி என்பதை வந்து அவரை ஏற்றுக்கொண்டு நடக்கின்ற அத்தனை ஊடகங்களும் வெளியிட்டால் நிச்சயமாக அவருடைய அந்த நல்ல விஷயங்கள் வெளியில வர வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த விஷயத்தை வந்து இதுல சேர்த்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.